அதாவது நீ வந்துட்டு நீ குளிக்கிறியா குளிக்கலையா, வெஜ்ஜு சாப்பிட்றியா நான்வெஜ் சாப்பிட்றியா, இதெல்லாம் கிடையாது. எனக்கு தேவை வந்துட்டு அந்த அன்பு, கருணை, பாசம், உண்மையான பக்தியை செலுத்துன்னு தான் நான் கேட்குறேன். எனக்கு வந்து பலியிடுன்னு சொல்ல நான், எனக்கு வந்துட்டு நீ பூஜை பண்ணு, எனக்கு தேவையானது நான் பார்த்துக்கிறேன். உண்மையான பக்தி ரெகுலராக நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்து யார் யாரெல்லாம் வாக் போகிறாங்களோ அவங்களெல்லாம் பாருங்கள். ஜெயிச்சவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலரை மணி அஞ்சு மணிக்கு எழுந்து ஒரு எக்ஸசைஸ் செஞ்சவங்களோ நடைபயிற்சி கடலோரத்தில் வந்து நடைபயிற்சி மேற்கொண்டவங்களாவோ இருப்பாங்க. குழந்தைய வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க. ஒரு ஆசிரமத்தில் போய் உங்கள் பர்த்டே, உங்கள் கல்யாண நாள், குழந்தைங்களோட கல்யாண நாள் எல்லாம் அந்த இடத்துல போய் செலிப்ரேட் பண்ணுங்க. அந்த அன்பு பாசத்தை ஏங்குற அந்த குழந்தைங்க கிட்ட போய் அதை காட்டுங்க. மிகப்பெரிய வளர்ச்சியாக, அசுர வளர்ச்சி அடைவாங்க. கோடி கோடியாக சம்பாதிப்பீங்க. கட்டுக்கட்டாக பொட்டியில் பணத்தை அடுக்கி வைப்பீங்க. இது நிச்சயமான உண்மை. கடவுள் எதிர்பார்க்கறது, அது முருகராகட்டும், சிவனாகட்டும், விஷ்ணு ஆகட்டும், விநாயகராகட்டும், அவர்கள் எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயம் தான், உண்மையான பக்தி அப்படின்னு பேர், உண்மையான அன்பு. ஸோ ஒவ்வொரு மனிதர்களிடம் நாம் காட்டும் அன்பு அது கடவுள்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். எல்லாருமே தேடி ஓடுற ஒரு விஷயம் என்னங்க? மூன்று எழுத்து மந்திரம், அதுதான் பணம். சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா கட்டு கட்டா பணம் வீட்டுல சேர்ந்து இருக்குங்க. எப்படிதான் இவங்க வீட்டுல மட்டும் பண மழை கொட்டுது? அப்படியே அவங்க என்னதான் பண்றாங்க? இதுக்கு ஏதாவது ஆலயம் இருக்கா? ஏதாவது சிறப்பு பூஜை இருக்கா? பரிகாரம் இருக்கா? இல்ல உழைப்பை மட்டுமே சார்ந்து இவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் சக்சஸ் கிடைச்சிருக்கா? இவங்க ஜாதக அமைப்பெல்லாம் எப்படிதாங்க இருக்கும்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுனர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. சொல்லுங்க.
சார், சில படங்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம் சார். அதாவது ஒரு ரூம் இருக்கும், ரூமை திறந்து அப்படியே கட்டு கட்டு கட்டா எங்க பார்த்தாலும் வந்து பணம் இருக்கும் சார். இதெல்லாம் படத்தில் மட்டும் தானா அல்லது நிஜ வாழ்விலும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைத்து தரக்கூடிய ஜாதக அமைப்பு கிரகங்கள்னு ஏதாவது இருக்கா?
ஓகே மேம், நிச்சயமாக இன்னைக்கு மனிதர்களுக்கு தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது பணம் பணம் அப்படி பணம் இருந்தாலே போதும். அவங்க வந்து நல்ல ஒரு மனது வந்து திடமாயிடும். அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்காது, வாழ்க்கையை பற்றின எதிர்காலத்தை பற்றின ஒரு பயம் இருக்காது. எல்லாருக்கும் தேவையானது ஒன்று ஒன்று தான், பணம். ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும், அவர்களுக்கு எல்லாமே கிடைச்சிட்ட ஒரு சந்தோஷம் வந்துடும். அந்த பணம் நம்மளுக்கு வந்து எப்படி கிடைக்கும்? ஒரு சிலர் ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க பண ஈர்ப்பு விதின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சு விதியை வச்சுக்கிட்டு அதை வந்து நான் கிளாஸ் போட்டு அவங்க அதை ஒரு படத்தில் வடிவேல் சொல்கிற மாதிரி தான் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழியை நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி நீங்களும் போய் செய்யுங்க சம்பாதிங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் எடுத்து பணம் சம்பாதிக்கிற ஒரு விஷயங்கள் இருக்குது. அதில் சொல்லுவாங்க மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க, மகாலட்சுமி வந்துட்டு நெய் போயிட்டு மா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கேற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முதல்ல அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனித ஒவ்வொரு மனிதருக்குள்ளே இப்போ வந்து நம்ம நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஏதாவது தெரியாமல் காலில் வந்து டச் ஆகிடுதுன்னா உடனே தொட்டு கும்பிடுவோம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கடவுள் இருக்காங்க. அவர்களுடைய அந்த அன்பு, கருணை, பாசம் தான். இப்போ சொல்லுவாங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. நான்வெஜ் சாப்பிடுங்க, நீங்கள் வெஜ்ஜு சாப்பிடுங்க, what ever it is. ஆனால் நீங்கள் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் கடவுள் என்ன எதிர்பார்க்குறாரு, எனக்கு வந்துட்டு நீ வந்து பூஜை பண்ணு, பெருசாக வந்துட்டு மாலைகள் கொண்டு வந்து போடு, அபிஷேகம் பண்ணு, ஆராதனை பண்ணு, மொதல் டோக்கன் எடுத்துகிட்டு வந்து என் முன்னால் வந்து உக்காந்துக்கோ, அதெல்லாம் கிடையாது. நீ எங்கே இருந்தாலும் சரி. இதே வந்துட்டு அர்ஜுனன் மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து வண்டி வண்டியாக பூவை கொண்டு வந்து கிருஷ்ணனுக்கு வந்து அபிஷேகம் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாரு. பீமன் என்ன செய்வார், காலையில் எழுந்து காட்டுக்குள்ளே போனாலும் பல்லு தேய்க்க மாட்டார், குளிக்க மாட்டார். அவர் இவரு நல்லா அர்ஜுனன் நித்திய கடமைகளை அத்தனையும் முடிச்சு நல்லா நீட்டாக உட்காந்துட்டு எல்லா பூஜையும் பண்ணிட்டு இருப்பாரு. அங்கே போய் பீமன் போன இடத்துல பல்லு தேய்க்கல, குளிக்கல, பலா மரத்தில் பார்த்தா நல்லா பலாப்பழம் இறங்கி பிச்சு எடுத்து நல்லா சாப்பிட்டு திடீர்னு ஞாபகம், பாதி சாப்பிடும்போது ஞாபகம், இன்னைக்கு வந்து கிருஷ்ணனை நினைக்கலையே அப்படின்ட்டு கிருஷ்ணனை அப்போ டக்குன்னு எழுந்து நினைப்பார். ஒரு செகண்ட் நினைச்சு அடுத்த செகண்ட் அந்த இடத்துல கிருஷ்ணன் வந்துட்டு காட்சி கொடுத்துட்டு போயிடுவார். நம்மால் இவர் வந்து கோச்சிக்குவார். அப்படின்னும் போது அப்போ சொல்லுவார் கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார், அதாவது நீ வந்துட்டு நீ குளிக்கிறியா குளிக்கலையா, வெஜ்ஜு சாப்பிட்றியா நான்வெஜ் சாப்பிட்றியா, இதெல்லாம் கிடையாது. எனக்கு தேவை வந்துட்டு அந்த அன்பு, கருணை, பாசம், உண்மையான பக்தியை செலுத்துன்னு தான் நான் கேட்குறேன். எனக்கு வந்து பலியிடுன்னு சொல்ல நான், எனக்கு வந்துட்டு நீ பூஜை பண்ணு, எனக்கு தேவையானது நான் பார்த்துக்கிறேன். உண்மையான பக்தி, ட்ரஸ்ட்டு. அதாவது அந்த இவங்க திரௌபதி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய புடவையை துச்சாதனன் இழுக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு இவங்களுடைய பலத்தை வச்சு போராடுவாங்க. கிருஷ்ண பரமாத்மா வரவே மாட்டார். ரெண்டு கையும் விட்டுட்டு கிருஷ்ணா நீயே அபயம் அப்படின்னும் போது தான் அவர் வருவார். அப்படின்போது அப்போ அது வரைக்கும் இவங்க தன்னுடைய சுய பலத்தை நினைச்சு போராடிட்டு இருக்காங்க. அப்போ அவர் கிருஷ்ணரை பற்றி நினைக்கல. அதே போல பாண்டவர்கள் சூதாடும் போது கிருஷ்ணர் வந்து தடுக்க மாட்டார். கிருஷ்ணன் நினைச்சிருந்தா தடுத்திருக்கலாம், இவ்வளோ பெரிய போரை வந்து முடிச்சிருக்கலாம். ஆனால் விதி பயனால் வந்துட்டு நான் வந்து இதுக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி தர்மர் வந்து இது எப்படி கிருஷ்ணருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்வார். ஸோ அதனால கடவுள் எதிர்பார்க்கறது, அது முருகராகட்டும், சிவனாகட்டும், விஷ்ணு ஆகட்டும், விநாயகர் ஆகட்டும், அவர்கள் எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயம் தான், உண்மையான பக்தி அப்படின்னு பேர், உண்மையான அன்பு. ஸோ ஒவ்வொரு மனிதர்களிடம் நாம் காட்டும் அன்பு அது கடவுள், அது தெய்வம், சரிங்களா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது குரு அப்படின்னாலே வந்துட்டு கட்டுக்கட்டான பணம் அப்படின்னு பேர். சுக்கிரன்னா லிக்விட் கேஷ், அன்னன்னைக்கு செலவுக்கு எனக்கு வந்து காசு வந்துட்டு போகிறது லிக்விட் கேஷ். கட்டுக்கட்டாக பணம் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும், சேவ் பண்ணி வைக்கணும், பேங்க் லாக்கரில் வைக்கணும், வீட்டில் வைக்கணும் அப்படின்னும் போது கட்டுக்கட்டான பணம்னா குரு. குரு என்றால் தனக்காரகன் ஒன்று, குரு என்றால் புத்திரக்காரகன். இங்கே தான் நீங்கள் நோட் பண்ணணும். அப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்கூல்ல எல்லாம் வந்துட்டு ஒரு பூஜையை வச்சு பா பெற்றோர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பெற்றோர்களுக்கு வந்து குழந்தைய வந்து தாம்பூலத்தில் காலை வச்சு அவங்களுக்கு வந்து பாத பூஜை எல்லாம் பண்ணி அந்த மஞ்சள் வச்சு பொட்டு வச்சு பெற்றோர்களை வந்து குழந்தைங்களை வந்து தொட்டு கும்பிட்டு குழந்தைங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதெல்லாம் பல ஸ்கூலில் வந்து பார்த்துருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு இடத்துல பார்த்த விஷயம், அவங்க வந்து ஒரு அறுநூறு எழுநூறு கோடி ரூபாய் சொத்து. அவங்க வந்து திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட்டு. நான் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக நான் அவங்ககிட்ட போயிட்டு பார்க்கும்போது அன்னைக்கு வந்து பூஜை நடந்துட்டு இருக்கு. நான் போகிற நேரத்துக்கு அதை முடிச்சுட்டு வராங்க. பேரண்ட்ஸ் வந்து அவங்க ரெண்டு குழந்தைங்களையும் ரெண்டு சேரில் உட்கார வச்சு அவர்களுடைய காலை தா தாம்பூலத்தில் வச்சு அந்த க பாதத்துக்கு வந்து பூஜை பண்ணி ம மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு அதை தொட்டு கும்பிட்றாங்க. குழந்தைங்களுடைய ஆசீர்வாதத்தை இவங்க பேரண்ட்ஸ் வாங்குறாங்க.
சின்னவங்களுக்கு அப்படி பண்ணலாமா சார்? தப்பு இல்லையா?
அதாவது ஆசீர்வாதத்தை வாங்குறாங்க அப்படின்னு சொன்னது தவிர என்னன்னா, குழந்தைகளுக்கு பூஜை பண்றாங்க. பூஜை பண்றாங்க என்னன்னா, குழந்தையும் தெய்வமும் ஒன்று ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, குழந்தை செல்வம் இல்லாத எத்தனையோ பேர் வந்து குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தை கிடைச்சது வந்து இவங்களுக்கு எவ்வளோ ஒரு புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து போற்றுகிறார்கள், குழந்தையோட விளையாடுகிறார்கள். அதாவது ஒரு பர்டிகுலர் வயசு, சின்ன வயசு வரைக்கும் வந்து சின்ன குழந்தைங்கள அஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்கள வந்துட்டு முதுகில் ஏற்றி வச்சுட்டு குழந்தைங்கள வந்துட்டு சும்மா சுற்றி குழந்தைங்களோட விளையாடுகிறார்கள். அதே போல் ஒரு பர்டிகுலர் ஏஜ், ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே ஆச்சுன்னா குழந்தைங்களோட டென்னிஸ் இல்லாட்டி இந்த மாதிரி ஷட்டில்காக் ஏதாவது ஒன்று விளையாடுகிறார்கள். குழந்தைகளோட விளையாடும் போது, குழந்தைகளோட நட்பாக இருக்கும்போது அந்த இடத்துல வந்து பொருளாதாரம் என்பது கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அப்போ குழந்தைகளும் தெய்வமும் ஒன்று. அதே போல் குழந்தைகள் அப்படின்னாலே வந்து குரு, தனக்காரகன் புத்திரக்காரகன் குரு. அப்போ யாருக்கெல்லாம் கட்டுக்கட்டான பணம் வேணும், தொழில் சிறப்பாக இருந்தால் தான் பணம் வரும். அப்போ வந்து மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கணும், ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. குழந்தைங்களை வந்துட்டு சும்மா நான் நார்மலாக வந்துட்டு மெட்ரோவில் ஒரு ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போது நான் உட்காந்துட்டு இருக்கேன், அங்கே ஒரு குழந்தை என்னை பார்த்து சிரிக்குது அப்படின்னாலே அப்போ அந்த யாராகட்டும் எந்த ஒரு குழந்தை வந்துட்டு நம்ம அந்த குழந்தையோட விரல் நம்ம மேலே பட்டாலே தெரியும், குழந்தை நம்மளை பார்த்து சிரிச்சாலே தெரியும், நம்ம மனசு இலகுவாகும். ரெண்டாவது விஷயம் கூட சொல்லுவேன் நான், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க அப்படின்னும் போது தொழிலில் கான்சன்ட்ரேட் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. தொழில் மூலமாகவும் ஸ்ட்ரெஸ் உண்டு, குடும்பத்துலேயும் ஸ்ட்ரெஸ் உண்டு. அதை நிவர்த்தி ஆகணும்னா ரெண்டு விஷயம். ஒன்று, குழந்தைங்களோட நல்லா பழகணும், குழந்தைங்களோட விளையாடணும். ரெண்டாவது வந்துட்டு லாங் வாக் போகலாம், நடந்து போகிறது. அதில் வந்துட்டு என்னென்னா எள்ளெண்ணெய் எள்ளெண்ணெய் வந்து ரெண்டு கையில் ஊற்றிக்கிட்டு அதை தொடச்சி முழங்கால்களில் வந்து பூசிக்கிட்டு நீங்கள் வந்து நடந்து போங்க. நடக்கும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும், அதாவது எண் எள்ளெண்ணெய் அப்படின்னும் போது மகாலட்சுமியோட அம்சம்,
எள்ளெண்ணா நல்லெண்ணெய் சொல்றீங்க?
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய். ஆ
ஆமாம், கடல கடலையிலிருந்து எடுக்கிறது அது கடலை எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க.
ஆ எள்ளுல இருந்து எடுக்கிறது நல்லெண்ணெய்.
எள்ளுலேருந்து எடுக்கிறது எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஸோ அப்போ இந்த நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய், இந்த எண்ணெயை வந்துட்டு இது வந்து மகாலட்சுமியோட அம்சம். ஏன்னா வந்து அசுரர்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை துரத்திட்டு போவாங்க. அந்த கடல்ல இருந்து வந்து கடைஞ்சி எடுக்கும்போது மேருமலையை மத்த வச்சு வாசுகி பாம்பை அதை கயிறாக வச்சு கடைஞ்சி எடுக்கும்போது அதுலேருந்து வர்ற அந்த மகாலட்சுமி தாயாரை நம்ம அடைஞ்சிட்டோம்னா தண்ணீரை அடைஞ்சிருவோம், இப்போ பொருளாதார வகையில் ஸ்ட்ராங் ஆகிடுவோன்ட்டு அசுரர்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை துரத்தி துரத்திட்டு போவாங்க. மகாலட்சுமி தாயார் வந்து விஷ்ணுவை தான் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களிடமிருந்து தப்பிச்சு ஓடும் பொழுது ஒரு எள்ளு வயல் பரப்புல வந்துட்டு ஓடுவாங்க. அதுல அந்த எள்ளெல்லாம் மிதிச்சுட்டு ஓடும்போது அதுலேருந்து வர்ற எண்ணெயில் அப்படியே கரைஞ்சி மகாலட்சுமி தாயாரே அதில் ஐக்கியமாயிடுவாங்க. இதுல இருந்தாவது நம்ம மகாலட்சுமி அடையணும்னு சொல்லி அந்த எண்ணெயை எடுத்து அசுரர்கள் எல்லாம் தலையில பூசிக்குவாங்க. அப்படின் போது இந்த எள்ளெண்ணெய் வந்து மகாலட்சுமியோட அம்சமாக பார்க்கப்படுகிறது. கோயில்களில் விளக்கேற்றுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுத்தமான எள்ளெண்ணெயிலும் சுத்தமான நெய்யில் மட்டுமே விளக்கேற்ற வேண்டும். இப்போ வர்றது எல்லாமே வந்து நிறைய அந்த மிக்சிங், ஒரு கோயிலில் போய் விளக்கேற்றோம்னா அந்த விளக்குலேருந்து அந்த நெய்யை வந்து கொட்டவே முடியாது. அது ஏதோ டால்டாவா என்னன்னு தெரியல, மாவெல்லாம் போட்டு செய்கிறாங்களா என்னன்னு தெரியல.
வேக்ஸ்.
சுத்தமான ஆமாம் சுத்தமான வந்து எள்ளெண்ணெயில் ஏற்றணும். அதுலேயும் வந்து இப்போ கொடுக்குறது தீப எண்ணெய்ன்னு கொடுத்துட்றாங்க. பஞ்ச எண்ணெய், தீப எண்ணெய், மிக்சிங் ஆயில். இந்த பஞ்ச எண்ணெய்ன்றது வந்துட்டு இவங்க நினச்சிக்கிறாங்க அஞ்சு எண்ணெயில் விளக்கேற்றினா கடவுளுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க பிரச்சனை இல்லாத வீடே கிடையாதுன்னு சொல்கிறான். ஏனென்றால் இதுக்கு காரணம் இந்த பஞ்ச எண்ணெய், தீப எண்ணெய், மிக்சிங் ஆயில், கலப்பு எண்ணெய் மட்டும்தான். சுத்தமான எள்ளெண்ணெயில் விளக்கேற்றணும், சுத்தமான நெய்யில் விளக்கேற்ற வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் நீங்களே அதை கானம் மாட்டி எடுத்துகிட்டு போகலாம். இல்லாட்டி இந்த மரசக்கு கடையில் அதுவும் கூட வந்து உங்கள் கண்ணு முன்னால் ஏதாவது ஆட்டி கொடுத்தாங்கன்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. இப்போ தேனெல்லாம் ஒருத்தர் வேணும் அப்படின்னா நேரில் போய் பார்த்து அவங்க கண்ணு முன்னால் அழிச்சு கொடுத்தாங்கன்னா எடுத்துகிட்டு வராங்க. அந்த மாதிரி சுத்தமான எள்ளெண்ணெயில் விளக்கேற்றுங்க. இந்த பஞ்ச எண்ணெய், தீப எண்ணெய், மிக்சிங் ஆயில்ன்றது வந்துட்டு ஒரே ஒரு தெய்வம் தான். அது கடுமையான விரதம். அது வந்து காளிகா அம்பாளுக்கு மட்டும்தான் அந்த விரதம் இருக்க முடியும். மூன்று நாள் இப்போ யாராலையும் இருக்க முடியாது. அந்த தெய்வத்துக்கு மட்டும்தான் அஞ்சு எண்ணெயை வந்து மிக்ஸ் பண்ணி ஏற்றுறது. இன்னொன்று வந்து காலபைரவருக்கு அஞ்சு எண்ணெயில் விளக்கேற்றலாம். மிக்ஸ் பண்ணாமல் தனித்தனியாக கலக்காமல் ஒவ்வொரு எண்ணெயும் தனித்தனியாக வச்சு அஞ்சு எண்ணெயில் காலபைரவருக்கு ஏற்றலாம். காளிகாம்பாளுக்கு அஞ்சு எண்ணெயை கலந்து ஏற்றலாம். மற்ற எந்த தெய்வத்துக்குமே இது செய்யக்கூடாது. அப்போ சுத்தமான எள்ளெண்ணெயில் விளக்கேற்றும் போது அந்த மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த எள்ளெண்ணெயை வந்துட்டு கால்களில் முழங்காலில் வந்து பூசிட்டு நடந்து போகும்போது, நடைப்பயிற்சி நடந்து போகும்போது ரெண்டு விஷயம். ஒன்று, மனசு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். ரெகுலராக நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்து யார் யாரெல்லாம் வாக் போகிறாங்களோ அவங்களெல்லாம் பாருங்கள். ஜெயிச்சவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலரை மணி அஞ்சு மணிக்கு எழுந்து ஒரு எக்ஸசைஸ் செஞ்சவங்களோ நடைபயிற்சி கடலோரத்தில் வந்து நடைபயிற்சி மேற்கொண்டவங்களாவோ இருப்பாங்க. அப்போ நடக்கும்போது இங்கே வந்து சனியும் சுக்கிரனும் ஆக்டிவேட் ஆகும். அப்போது சனி சுக்கிரன்னா மகாலட்சுமி யோகம் அல்லது கோடீஸ்வர யோகம்னு பேர், லட்சாதிபதி யோகம்னு பேர். அப்போ யார் யாரெல்லாம் அஞ்சு மணிக்கு எழுந்து வாக்கிங் போகிறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, மனசு இலகுவாகும், தொழிலில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ண முடியும், தொழிலில் பொருளாதார வளர்ச்சி நல்லா அடைவாங்க. ரெண்டாவது, மகாலட்சுமியோட அம்சம் இந்த வாக்கிங் வந்து நல்ல விஷயத்தை கொடுக்கும். அடுத்து குழந்தைகள் தான் மெயின். இங்கே வந்துட்டு குருனா தனக்காரகன் பேர், குரு என்றால் புத்திரகாரகன். அப்போ குழந்தைங்களோட விளையாடுங்க, குழந்தைங்களை அடிக்காதீங்க, குழந்தைங்களை துன்புறுத்தாதீங்க. அடுத்தவங்க அதில் வந்து குறிப்பாக இன்னும் வந்து இந்த குழந்தைகள் வேற ஒரு ஆசிரமத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு டைமோ ரெண்டு டைமோ மூணு டைமோ நம்ம குழந்தைங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறது, அந்த இடத்துல போயிட்டு குழந்தைங்களோட சேர்ந்து நீங்களும் வந்துட்டு முகம் சுளிக்காமல் அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு அன்னைக்கு ஒரு நாள் விளையாட்டு பொருட்களை வாங்கி கொடுக்கறது, அவங்களோட சேர்ந்து விளையாடுறது. அந்த குழந்தைகள் வந்து எப்போ சந்தோஷமா இருக்காங்களோ அந்த இடத்துல காசு பணம் பொருளாதாரம்ன்றது கட்டுக்கட்டாக உங்களுக்கு தாராளமாக நிச்சயமாக வரும். அப்போ குழந்தையும் தெய்வம் ஒன்று. குழந்தைங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. அது உங்கள் குழந்தையா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டு குழந்தையா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டில் இருக்க பகையெல்லாம் அந்த குழந்தை இங்கே எங்கள் வீட்டுக்குள்ளே குழந்தை வரக்கூடாதுன்னு நினைக்காதீங்க.
அப்போ குழந்தைய வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க. ஒரு ஆசிரமத்தில் போய் உங்கள் பர்த்டே, உங்கள் கல்யாண நாள், குழந்தைங்களோட கல்யாண நாள் எல்லாம் அந்த இடத்துல போய் செலிப்ரேட் பண்ணுங்க. அந்த அன்பு பாசத்தை ஏங்குற அந்த குழந்தைங்க கிட்ட போய் அதை காட்டுங்க. மிகப்பெரிய வளர்ச்சியாக, அசுர வளர்ச்சி அடைவீங்க. கோடி கோடியாக சம்பாதிப்பீங்க. கட்டுக்கட்டாக பொட்டியில் பணத்தை அடுக்கி வைப்பீங்க. இது நிச்சயமான உண்மை. ஃபீல் பண்ணுங்க.
பணம், அதாவது பணம் மழை பொழிவதற்கான விளக்கங்கள். அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னாக்க இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பூஜை பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லாம சாதாரணமா யதார்த்தமான வாழ்க்கை முறையிலேயே பணத்தை ஈர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது அப்படின்னு தெளிவான விளக்கம் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? உங்க மனசுலயும் ஆயிரத்தி எட்டு கேள்வி இருக்கா? அது எல்லாத்தையும் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. உங்களுடைய சார்பாக உங்க பெயர், எந்த ஊர்ல இருந்து நீங்க எழுதியிருக்கீங்க, இது இரண்டையும் குறிப்பிட்டு உங்களுடைய கேள்விகளை நான் சார் கிட்ட கேட்கிறேன். சிறப்பான பதில்கள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. மறந்துடாதீங்க. கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், உங்க வாழ்வின் பிரச்சனைகளை நீங்க எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் இணைவோம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.